one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். சதய நட்சத்திரத்தை பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். சதய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் முழுமையான எல்லா பாதங்களும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது சதய நட்சத்திரம் தானே. இந்த பக்கம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு ரெண்டு பாதம் வந்து மகரத்தில் போயிடும், ரெண்டு பாதம் தான் கும்பத்தில் வரும். அதே போல் பூரட்டாதி நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் மூணு பாதம் இங்கே இருக்கும், ஒரு பாதம் மீனத்துக்கு போயிடும். அப்போ முழுமையாக நாலு பாதமும் கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்குன்னு ஒரு அடையாளம் சதய நட்சத்திரம் தான். இந்த சதய நட்சத்திரத்தை பற்றி நம்ம வந்து பல விஷயங்கள் சொல்லியிருந்தால் கூட இது சோழ மன்னர்கள் வந்து மூன்று பேர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ராஜராஜ சோழன் ஒன்று, ராஜாதிராஜன் ஒன்று, ஆதித்த சோழன் ஒன்று. பொதுவாக சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து செக்கு அப்படின்னு பேர் தமிழில் சொல்லுவாங்க. செக்கு எப்படி எண்ணெய் புழியிறது தானே, எந்த விதமான தானியங்களை கொண்டு கொடுத்தாலும் அது வந்து வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, தேங்காயாக இருந்தாலும் சரி, எள்ளாக இருந்தாலும் சரி, எதையாக இருந்தாலும் கசக்கி புழிஞ்சி வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை மட்டும் தனியாக புழிஞ்சு கொடுக்குதில்ல. கிட்டத்தட்ட வந்து சதய நட்சத்திரத்துக்கும் அந்த கேரக்டர் இருக்கும். ஏன்னா சதய நட்சத்திரம் தான் செக்கோட அடையாளம். அடுத்தது இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட கேரக்டர் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குடத்தில் இட்ட தீபம் அப்படின்னு பேர். கும்பம்னாலே குடம் தானே, மைதானமாக இருக்கட்டும், பந்து இருக்குது பாருங்கள், உருண்டையாக இருக்கக்கூடிய பந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் தொட்டிகள், அப்படி வந்து மேல்நிலை தண்ணீர் தொட்டிகள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிங்கிறாங்கல்ல அது. அப்புறம் கும்பம்ங்கிறது தான் கல்லறை, கும்பம்ங்கிறது தான் சமாதி, கும்பம்ங்கிறது தான் கோயில், கும்பம்ங்கிறது தான் மலைக்குகை. எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படியே வர்றதுனால ரொம்ப மர்மங்கள் நிறைந்த ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம அதிகம் சொல்லுவோம். கும்பம்ங்கிறது குடம் அப்படிங்கிறதுனால பொதுவாக கும்பராசியில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகம் வந்து செயலிழந்து போனதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு நல்ல தீபத்தை ஏறி அது குடத்துக்குள்ளார கொண்டு போய் வச்சிங்கன்னா வெளிச்சம் வெளியில் தெரியாதுல்ல, அந்த குடம் மறைச்சிக்கும்ல. அது மாதிரி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே கிட்டத்தட்ட அது என்ன பார்த்தீங்கன்னா அது வந்து செயலிழந்து போன நிலையில் தான் இருக்கும். ரெண்டே ரெண்டு மட்டும் விதிவிலக்கு. ஒன்று சனி பகவான் வந்து கும்பராசியில் இருந்தால் பவர்ஃபுல்லாக இருப்பார். இன்னொன்று குரு கும்பராசியில் இருந்தாலும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சனி வந்து அது மூல திரிகோண வீடு, ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லுவோம். குருவை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வரும்போது என்ன பவர்னா, பொதுவாகவே வந்து ஸ்திர ராசிகளில் குரு வரும்போது ஸ்திர ராசிகளுக்கு வேல்யூ அதிகம். அடுத்தது வந்து கும்பத்துக்கு குரு வரும்போது தான் கும்பமேளாங்கிறது உலக புகழ்பெற்ற நிகழ்ச்சி, இந்தியாவில் அதிகமாக மக்கள் கூடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விழா இல்லையா அது. இது வந்து அப்போ தான் நடக்கும். அதனால் கும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்போ வந்து ஒர்க் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோச்சார சனி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே வருதில்ல. இந்த சனியோட பார்வை அந்த கிரகங்கள் மேலே எப்போ படுதோ அப்போ வந்து அந்த கிரகங்கள் கும்பத்தில் உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கோ அது ஒர்க் பண்ணும். அடுத்தது கும்பராசி கிராஸ் பண்ணும்போது கும்பராசியை சனி பகவான் கடந்து செல்லக்கூடிய காலகட்டங்களில் அங்கே உள்ள கிரகங்கள் வேலை பார்க்கும். அதே சமயத்தில் அங்கே சந்திரன் இருந்ததுன்னா அப்போ சந்திரன் வேலை பார்க்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வந்துடும் இல்லையா. ஏழரை சனி வந்து கும்பத்துங்கிறதுனால நடக்காதுன்னு சொல்லாதீங்க. நம்மளுடைய கண்ணை வந்து நம்ம கையால் குத்திக்கிட்டாலும் காயம் காயம் தானே. அதனால் சனி பகவான் தன்னுடைய கடமையை செஞ்சிட்ருப்பார். கும்பம்ங்கிறது இந்த குடத்திலிட்ட தீபம் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய திறமைகளை எல்லாமே வந்து அவங்க மடக்கி வச்சுருப்பாங்க. அவங்க மனசுக்குள்ளே நிறைய திறமை இருக்கும். இதை எப்படி வெளியில் காட்டிக்கிறது, எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்கிறோம்ல. நீங்கள் எவ்வளவு திறமையானவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு திறமை இருக்குங்கிறது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சால்தானே நீங்கள் வந்து பயன்பெற முடியும். ஆனால் இந்த கும்பராசிக்காரர்கள் என்னவோ தெரியல, எவ்வளவு தான் திறமை இருந்தால் கூட குறிப்பாக சதய நட்சத்திரத்துக்குரியவர்கள் அதை வந்து தங்களுடைய திறமை எக்காரணம் கொண்டு அவங்களா வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க ஐடென்டி பண்ணி அவங்க வந்து ஐடென்டி பண்ணி சொல்லுங்கள் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த கரகாட்டக்காரன் சொல்கிற மாதிரி அதை மாதிரிலாம் கூட சொல்ல மாட்டாங்க. அவங்களா யாராவது கண்டுபிடிச்சி என்னங்க இவ்வளோ திறமையை வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வெளியில் சொல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொன்னால் தான், அவங்களா போய் சொன்னால் தான் அதுக்காக அவங்க காத்திருப்பாங்களே தவிர தனக்கு தானே தம்பட்டம் அடிச்சுக்கிற கேரக்டர் வந்து இந்த கும்பராசிக்கு சதய நட்சத்திரத்துக்கு சுத்தமாக இருக்காது. அடுத்து சதய நட்சத்திரத்துக்கு ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும் இல்லையா. சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த பிடிச்ச புடியிலே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இது தவறாக சரியா அப்படின்னு ஒரு பக்கம் ஆர்கியூ பண்ணணும். இது நமக்கு ஒரு விஷயங்கள் எது கேள்விப்பட்டாலும் இது சரியாக தவறான்னு வந்து ஒரு முடிவு எடுத்துக்காமலே தப்புன்னு எடுத்துக்கிட்டு அது டக்குன்னு அதை தப்புன்னே பேசிகிட்டு இருப்பாங்களே தவிர அந்த சாதக பாதகங்களை அலசி ஆறாயிரம் கேரக்டர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே வந்து பூசாரி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அவங்களுக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா யாரோ வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரியே அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்து அவங்களும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து அதனால் அது குறி சொல்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசியில் பொறுத்தவங்க நிறைய இருப்பாங்க. அடுத்தது இது காற்று ராசி, காற்று ராசி கும்பம். அதில் உள்ள முக்கியமாக கும்பத்தோட அடையாளம் மெயின் அடையாளமே சதய நட்சத்திரம் தானே. அந்த காலத்தில் டெலிவிஷனில் ஆண்டனாவில் வந்து எப்படி ஒளி அலைகள்லாம் உள்வாங்கி கீழே காட்சிகளை கொடுக்குதோ அது மாதிரி பிரபஞ்சத்துலேருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்திகள்லாம் இயல்பாக கிடைக்கும். அதை வாங்கி மற்றவங்க அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறலாம் சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் சதய நட்சத்திரத்தோட முக்கியமான கேரக்டர். எல்லாத்துக்கும் மேலே கும்பராசி சதய நட்சத்திரம்னாலே அவங்களுக்கும் இந்த ஹோட்டல் அல்லது உணவு தொழில் அல்லது உணவு விஷயங்களோட கண்டிப்பாக ஒரு தொடர்பே இருக்கணும். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே இந்த ஹோட்டல் வைக்கணும், உணவு சம்மந்தப்பட்ட தொழில்ஸ் பண்ணணும், கேட்ரிங் பண்ணணும் அப்படிங்கிற கேரக்டர் வந்து இயல்பாகவே இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட அவங்க இருக்கிற இடத்துல அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தவங்களோ உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லையா அவங்க இருக்கிற இடத்துல பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு பாட்டியாவது வடை சுட்டு இட்லி சுட்டு வியாபாரம் பண்ணுற பாட்டியாவது அங்கே வந்து உட்காந்து போயிட்டுருக்கும். கையேந்தி பவன் வண்டியை தள்ளிட்டு வர்றவங்க அவங்கள ஒட்டி இருப்பாங்க. இதுவும் எதுவும் இல்லையா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த இடத்துல என்னென்ன சாப்பிட்ற ஐட்டம் கிடைக்கும்னு உங்க கரெக்டாக கேட்டுப்பாங்க. இதுக்கு என்ன டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு அதை தேடி போய் சமைக்கிறது இருக்குல்ல, சாப்பிட்றது இருக்குல்ல, அதெல்லாம் இவங்க கவனமாக இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். முதல் விஷயம் வந்து தனக்கு இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளையும் தனக்கு தானே தம்பட்டம் அடிச்சுக்கிற ஹேபிட் அவங்களுக்கு இருக்காது.
அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அதை யாராவது வெளிப்படுத்தி சொன்னால் தான் பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய இயற்கையான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இயல்பாக கிடைக்கிறதுனால பல பேருக்கு பார்த்திங்கன்னா பின்னாடி நடக்கக்கூடிய சம்பவங்களை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு அந்த தன்மை அவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொல்கிறதுக்கு தெரியாது. கண்டிப்பாக அதை முன்கூட்டி சொல்கிறவங்களா இருப்பாங்க. மூணாவது உணவு பிரியர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உணவோட தொடர்புடைய தொழிலில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பல பேர் உணவு தொழிலே செய்பவர்களாகவும் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து சதய நட்சத்திரத்தோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டி. இந்த நேரத்தில் வந்து ஜென்மசனி ஓடிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து நம்ம அதுக்குரிய விஷயங்கள் இதில் உள்ள பிறந்த மன்னர்களோட வரலாற்றை படிங்க, அவங்களுடைய சமாதிகள் எங்கேயாவது இருந்ததுன்னா அங்கே போய் தேடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் வருங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அவங்க பிஸ்னஸ் தொழிலுக்கு வந்து என்ன லோகோவாக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து பூங்கொத்து இருக்குல்ல, நம்ம அந்த பொக்கே மாதிரி கொடுக்குறோம்ல, அந்த பூங்கொத்து வந்து சதயத்தோட ஒரு வடிவமாக சொல்கிறாங்க. அடுத்தது வட்ட வடிவமும் அதுக்கு வந்து ஒரு அடையாளமாக சொல்கிறாங்க. ஸோ அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூங்கொத்தையோ அல்லது இந்த வட்ட வடிவத்தையோ அவங்க தொழிலுக்கான லோகோவாக பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அது வந்து இந்த நட்சத்திர நாயகன் ராகு, சதயத்துக்குரிய கிரகம் ராகுங்கிறதுனால அவங்க ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் இதை லோகோவாக பயன்படுத்தினா அவங்களுக்கு அது ஒரு நல்ல பலனை கொடுக்கறதா இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட நாம எழுத்து வந்து கோ, சா, சி, சு. இந்த சா, சி, சுலாம் வடமொழி எழுத்துக்கள் தான். இதை முதல்ல வந்து பெயர் எழுத்துக்களாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த எழுத்துக்கள் அவங்களுடைய பெயரோட முதல் எழுத்தாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த சதய நட்சத்திரத்தோட ஆதிக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. சதய நட்சத்திரத்துக்குரிய விலங்கு வந்து பெண் குதிரை, பறவை வந்து அண்டங்காக்கை, மரம் வந்து கடம்ப மரம், பூ வந்து ராகுக்கே உரிய மந்தாரை. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய கோயில் வந்து நன்னிலம் அருகே இருக்கக்கூடிய திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் ஆலயத்தை வழிபடலாம். வணங்க வேண்டிய சித்தர் அப்படின்னு பார்க்கும்போது சீர்காழி சட்டநாதர், வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள தன்வந்திரி சித்தர் ஆகியவர்களை நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்றைக்கோ இல்லை வந்து மற்ற நாட்களில் வரக்கூடிய சதய நட்சத்திரத்துக்கு அன்றைக்கோ வழங்கலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களோட அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்க சந்தன தானத்தை வழங்கலாம். அது மாதிரி பிறக்குனாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களுக்கும் இந்த சந்தன தானம் வந்து பெரிய வகையில் உதவியாக இருக்கும். என்ன நேயர்களே, சதய நட்சத்திரத்தை பற்றி நம்ம சொன்னக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.